Hi, welcome to Yathra's Tarot reading. So நீங்கள் ஒரு ஜாப் தேடிட்டு இருக்கீங்க, இல்லாட்டி ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, இன்னொரு ஜாப்க்கு போகணும், எனக்கு வேறு ஜாப் வேணும், இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு விஷயம் நான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் ஜாப் தேடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அது கிடைக்குமா, இல்லை நான் ஏதாவது ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கரியர் பேஸ்ட் ரீடிங் நீங்கள் தேடுறீங்கன்னா இந்த ரீடிங் உங்களுக்காக. ஸோ உங்களுடைய கரண்ட் எனர்ஜி, உங்களுடைய ஜாப்புக்கான கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ உங்கள் ஜாப்புக்கான அந்த ஒரு எனர்ஜி, இப்போ நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, அந்த ஒரு ஸ்டேபிளான ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டேபிலிட்டி கொடுக்குற ஒரு ஜாப், அதே சமயத்தில் உங்கள் எமோஷன்ஸ் உங்களால் கண்ட்ரோலில் வச்சுக்க முடியிற ஒரு ஜாப், ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியான ஒரு ஜாப்பில் இருக்கீங்க. இந்த ஜாப் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுருக்கீங்க. இந்த ஜாப்பில் நான் கண்ட்ரோல்டாக இருக்கணும், இந்த ஜாப்பில் நான் வந்துட்டு இப்போதைக்கு இதுதான் எனக்கான ஜாப் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கலாம். அப்படி நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் ஜாப் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இன்னும் பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க உங்களுக்கான அந்த ஒரு ஜாப். ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்பில் ஏதோ ஒரு தனிமையாக ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு டீம் கூட சேர்ந்து வேலை செய்கிறீங்க, ஒரு குரூப்பில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு டீம் ஒர்க் கிடைக்கல, யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, இல்லை சப்போஸ் ஏதாவது ஒரு ஜாப் டாஸ்க்குன்னு வந்துட்டு உங்கள் குரூப்பில் நீங்கள் வந்துட்டு குரூப் அச்சீவ் பண்ணுறாங்கன்னா அந்த பேர் உங்களுக்கு போய் சேர மாட்டேங்குது, மற்றவங்க தான் போய் அந்த நல்ல பேர் அந்த அங்கீகாரம்லாம் கிடைக்கிது, எனக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்க மாட்டுது அப்படின் போது உங்கள் கரண்ட் ஜாப்பில் உங்களுக்கு இப்போது லூஸ் ஹோப் பண்ணுறீங்க, கிவ் அப் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி எனர்ஜியில் இருக்கீங்க. இதுக்கு அங்கிட்டு நான் என்ன பண்ணாலும் என்னை வந்துட்டு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க, என்னை வந்துட்டு என்னை அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட். ஸோ அதனாலவே உங்களுக்கு இந்த ஜாப் வேணுமா வேணாமா அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஏதோ ஒரு பாதையில் போகிறீங்க, ஆனால் எந்த பாதை கரெக்டாக அப்படின்னு தெரியல. ஸோ நீங்கள் ஒரு ஜாப்பில் இல்லைன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னா, நிறையா அட்டெம்ப்ட் பண்ணுறீங்க, பட் எந்த ஜாப் எனக்கு வேணும்னு தெரியல. ஸோ உங்களுக்கு ஏதோ ஒரு ஜாப் வேணும், பரவாயில்ல ஏதாவது ஒரு ஜாப் கிடச்சா போதும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க. அதே சமயத்தில் எனக்கு என்ன ஜாப் வேணும்னு தெரியல, போகிற பாதையில் போய்கிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. ஸோ இப்போது நீங்கள் ஒரு கரண்ட் ஜாப்பில் இருக்கீங்கன்னா நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க மத்தியில், இல்லாட்டி உங்கள் பாஸ் கூட நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியல, ஏதாவது ஒரு தவறுதலான விஷயத்த நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அது எப்படி சரி செய்யணும்னு தெரியல, நிறைய பேர் உங்களை ப்ளேம் பண்ணுறாங்க. சி ஜஸ்டிஸ் ரிவர்ஸில் வந்திருக்கு, த ஹை ப்ரிஸ்டஸ் ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ நிறைய விஷயம் வந்து உங்களுக்குள்ளேயே வச்சிட்ருக்கீங்க. மேபி உங்களை சுற்றி ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் அந்த ஒரு விஷயம், அதனால தான் இது ஒரு பெரிய விஷயம் மாதிரி மாறி இருக்கலாம். சின்ன தப்பு பெரிய விஷயமா மாறிடுச்சு. அப்படி இல்லை நீங்கள் ஒரு ஜாப் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் ஜாப்புக்கு தேவைப்படுறது அந்த ஒரு பேப்பர் ஒர்க், ரெஸ்யூமே, அந்த ஒரு கவர் லெட்டர், ஏதோ ஒன்று நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. இல்லை உங்களுக்கு அந்த ஒரு சில விஷயம் பத்தலை, நீங்கள் அப்ராட் போகணும் அப்படின்னா உங்களோட டாக்குமெண்டேஷன் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ நிறையா இந்த ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது நீங்கள் ஒரு புது ஜாப் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா. ஓகே, ஸோ கரண்ட் எனர்ஜி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஜாப் வேணும், பட் எனக்கான அந்த ஒரு ஜாப் நான் இன்னும் பார்க்கல அப்படின்ற மாதிரி எனர்ஜி தான் எனக்கு கிடைக்குது. அண்ட் உங்களுக்கு ஒரு ஜாப் வேணும், ஏன்னா உங்களுடைய ஃபேமிலியில் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, நீங்கள் தான் அந்த ஃபேமிலியை பார்த்துக்கணும், நீங்கள் தான் வந்து கமிட்மெண்ட், நீங்கள் தான் வந்து ஃபைனான்ஷியல் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்ற போது உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி மோட்டிவேஷன் இல்லை. ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த ஒரு 3 டேஸ்க்குள்ளே ஏதாவது ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வருமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதா இல்லையான்ட்டு நம்ம பார்க்கலாம். In 3 days time. Excuse me. So என்ன கேட்டால் இது முன்னுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஒரு சில ஜாப்லேயும் வந்து ஒரு சில எதிர்பார்ப்பு இருக்குது. லைக் எனக்கு இந்த மாதிரி ஜாப் தான் வேணும், நான் ஸ்ட்ரெஸ்ஸான ஜாப் நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில எதிர்பார்ப்பு இருக்குது உங்களுக்கு இது முன்னுக்கு. பட் இப்போ வந்துட்டு ஏதோ அந்த எதிர்பார்ப்பு இல்லாத மாதிரியாகவும், அதே சமயத்தில் ஏதோ ஒரு இடத்துல உங்களால் எதிர்பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சில ஃபீலிங்ஸ் உங்களுக்கு இந்த 3 டேஸ்க்குள்ளே வரும். ஓகே, அண்ட் இதுக்கு அங்கிட்டு நீங்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆக போகிறீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு ஜாப் கிடைக்குது, ஏதோ ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆக போகிறீங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியுது. ஓகே, ஸோ இந்த ஜாப் வேணாம், அப்போ கரண்ட் ஜாப்பில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா எனக்கு இந்த ஜாப் வேணாம், நான் வேறு ஒரு இடத்துக்கு போக போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு ஜாப் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ இருங்க, முதல் எடுத்துருவோம் கொஞ்சம் cards. Okay, so 6 of Wands, நீங்கள் எங்கேயோ வேற ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஷிஃப்ட் ஆகுறீங்க, நீங்கள் ரீலோகேட் பண்ணுறீங்க, அப்ராட்க்கு போகிறீங்க, இந்த மாதிரியான சான்சஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ உங்களை சுற்றி இருக்கிறவங்க நிறைய அட்வைஸ் பண்ணலாம். மேபி ஃபேமிலி சொல்கிறது கேட்குறது இதுக்கு அங்கிட்டு நல்லதில்லை, நம்மளுக்கான ஒரு சில முடிவு எடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் இத்தனை நாள் எதிர்பார்த்துருந்தீங்க இந்த ஜாப் ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னும் போது இந்த ஜாப் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்றத கார்டு சொல்லுது. ஸோ ஜஸ்டிஸ் இன் ரிவர்ஸில் வருது. ஸோ நீங்கள் ஒரு அப்ராட் ஜாப்க்கு போக போகிறீங்கன்னா உங்களுடைய பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணுங்கள். இப்போதைக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணாமல் டிலே பண்ணுறீங்களோ அந்த ஒரு அப்ராட் ஜாப் இன்னும் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் இப்போ நீங்கள் ஒரு கரண்ட் ஜாப்பில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு பழைய தப்பை வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் உங்களை குத்தி குத்தி காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் ஏதாவது ஒரு சஸ்பென்ஷனாகவும் சரி, டெர்மினேஷனாகவும் சரி, இல்லை உங்களுடைய பெர்மனன்சி கான்ட்ராக்ட் ஜாப்ல இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பாதிக்கும் அப்படின்ற மாதிரி கார்டு சொல்லுது. அண்ட் நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு நியூ ஜாப் கிடைக்க போகுது. ஸோ எங்கேயோ ஷிஃப்ட் ஆகுறீங்க, நீங்கள் நினைக்கிற ஒரு ஜாப் கிடைக்குது அண்ட் செலப்ரேஷன் இருக்குது. ஸோ புது இடம், புது விதமான ஒரு ஜேர்னி, புது விதமான நண்பர்கள், ஒர்க் கலீக்ஸ் அண்ட் எங்கேயோ ஒரு கோல் நீங்கள் அச்சீவ் பண்ண போகிறீங்க அப்படின்ற கார்டு வந்திருக்கு. ஓகே, ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா நீங்கள் கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணணும். இந்த ப்ராசஸ், அதாவது நீங்கள் அப்ராட் போக போகிறதா இருந்தால் நீங்கள் சீக்கிரமே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. பட் இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ரொம்ப இம்பேஷண்ட்டாக இருக்கீங்க, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஒரு புது ஜாப் போக போகிறீங்கன்னா உங்கள் கைடு என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம். பாஸ்டிலேருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். பட் நீங்கள் பாஸ்ட்டில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணீங்க, இப்போ டாக்குமெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணல, இல்லாட்டி இப்போ கரண்ட் ஜாப்பில் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, அது உங்களுடைய டெர்மினேஷன் சஸ்பென்ஷன்ஸ்க்கு போயிட்டு விட போகுதுன்னா அந்த தப்பை பண்ண வேண்டாம், கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியும். அதை வேஸ்ட் பண்ணி ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். இது முன்னுக்கு பண்ண ஒரு சில தப்பு, தவறுதலான ஒரு டிசிஷன்ஸ், அந்த ஒரு விஷயம் பண்ணாதீங்க, ரிப்பீட் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது. இந்த சமயம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு முடிவு எடுக்கணும். 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வருமான்னு கேட்டால் எனக்கு கிளியராக கண்டிப்பாக வரும் அப்படின்ட்டு தெரியுது. ஸோ ஆல் the best. உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். Thank you so much for வாட்சிங்.